வணக்கம் மக்களே, இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகளை மூட போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிரடி அறிவிப்பை தான் ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதற்காக இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகளை மூட போறாங்க, ஸோ இதை வந்து நீங்கள் திரும்பவும் உங்கள் வங்கி கணக்கை பெறுவதற்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் மூன்று வகையான வங்கி கணக்குகள் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நாட்டில் வங்கி கணக்குகள் இல்லாத குடிமக்கள் வெகு குறைவு. அதே நேரத்தில் அந்த கணக்குகளை நுகர்வோர் சரியாக பயன்படுத்துவது இல்லை என்ற புகார்கள் இருக்கின்றன. இந்நிலையில் பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பயன்படுத்தப்படாத கணக்குகளை மூன்று வகையாக பிரித்து மூடுவதாக தெரிவித்துள்ளது. முதலாவதாக, தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாத கணக்குகள் மூடப்படுகின்றன. இந்த கணக்குகளை பெரும்பான்மையான சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பயன்படுத்துவதே இதற்கு காரணம் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இரண்டு ஆண்டுகளாக எந்த ஒரு பரிவர்த்தனைகளும் செய்யாமல் இருக்கீங்களோ அந்த கணக்குகளை வந்து மூட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தாத அக்கௌண்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் சைபர் கிரைம் குற்றங்களுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டு மாதங்கள் எவ்வித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகளாகும். இவையும் முடக்கும்படி கூறியுள்ள ரிசர்வ் வங்கி அந்த கணக்குகளை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட வங்கி கிளையை நேரடியாக அணுகுமாறு கூறியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பனிரெண்டு மாதங்கள் எந்த பரிவர்த்தனைகளும் செய்யலைன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செயலற்ற கணக்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா மூட போகிறதா ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்காங்க. ஸோ யாராச்சும் உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒருவேளை உங்களோட அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட வங்கி கிளையை அணுகுனீங்கன்னா அதற்கான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. யாரெல்லாம் மினிமம் பேலன்ஸ் கூட வச்சுட்டு இல்லாமல் உங்களோட அக்கௌண்ட்ல வந்து ஜீரோ பேலன்ஸ் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கணக்குகளும் மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகளை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர விரும்பும் வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கி கிளையை அணுகி விவரம் அறியலாம் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஸோ இந்த மாதிரி பண பரிவர்த்தனைகள் செய்யாமல் இருக்க கணக்குகள், அது மட்டும் இல்லாமல் ஜீரோ பேலன்ஸில் இருக்க கணக்குகள் இவையெல்லாம் கண்டறியப்பட்டு முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களோட அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படுது, அந்த அக்கௌண்ட் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட வங்கி கிளையை அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கான சொல்யூஷன் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பண பரிவர்த்தனைகளை செஞ்சுட்டே இருங்க அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா, இல்லைனா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.